வணக்கம். புதினா கீரையின் மருத்துவ குணங்கள். கருவேப்பிள்ளை மற்றும் கொத்துமல்லியைப் போலவே புதினாவும் உணவுக்கு மணமூட்டுவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. புதினா கீரை பசியை தூண்டும் மணமும் காரச்சுவையும் கொண்டது. அதற்காகவே பல்வேறு நாடுகளிலும் புதினா கீரையை மக்கள் விரும்பி வளர்க்கின்றனர். புதினா கீரையில் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான வைட்டமின்களும் தாது பொருட்களும் அதிக அளவில் இருக்கின்றன. துவையல், சட்னி, பொடி போன்றவை தயாரித்தும் மசால் வடையில் சேர்த்தும் பிரியாணி மற்றும் இறைச்சி வகைகளில் சேர்த்தும் புதினா கீரை பயன்படுத்தப்படுகிறது. புதினா கீரையை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் இரத்தம் சுத்தமாகும், வாய் நாற்றம் அகலும், சீரான சக்தி அதிகரிக்கும், ஜீரண சக்தி அதிகரித்து பசி தூண்டப்படும், மலச்சிக்கலும் நீங்கும். பெண்களின் மாதவிலக்கு பிரச்சனைகள் தீர புதினா கீரை உதவுகிறது. ஆண்மை குறைவை நீக்கி முழுமையான இல்லற இன்பத்தை அனுபவிக்கவும் புதினா கீரை உதவுகிறது. ஊளைச் சதையை குறைப்பதற்கு புதினா சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. வயிற்றுப் பூச்சிகளை அழிக்க இது உதவுகிறது. வாயு தொல்லையையும் அகற்றுகின்றது. புதினா இலையின் சாற்றை தலைவலிக்கு பூசலாம். இளைப்பு நோயையும் ஆஸ்துமாவையும் புதினா கீரை கட்டுப்படுத்துகிறது. மஞ்சள் காமாலை, வாதம், வறட்டு இருமல், சோகை, நரம்பு தளர்ச்சி ஆகியவற்றுக்கும் புதினா கீரை சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. பல் ஈறுகளில் உண்டாகும் நோய்களையும் புதினா கீரை குணப்படுத்துகிறது. புதினா கீரையை வீட்டு தோட்டத்திலும் தொட்டிகளிலும் எளிதாக வளர்க்கலாம். புதினா கீரை வாங்கும்போது இலைகளை பயன்படுத்திவிட்டு தூர எரியும் தண்டுக்களை மண்ணில் ஊன்றி வைத்தால் அவை தளிர்ந்து புதிய இலைகளை கொடுக்கும். வயிற்றுப்போக்கு ஏற்பட்ட சமயத்தில் புதினா கீரை துவையலை சாதத்துடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு நிற்கும். புதினா கீரை கர்ப்பிணிகளின் வாந்தியை நிறுத்த ஒரு கைகண்ட மருந்தாக இருந்து வருகிறது. புதினா கீரை பற்களில் ஏற்படும் பல வியாதிகளை குணப்படுத்தும். புதினா கீரையை கொண்டு ஓர் அருமையான பற்பொடி தயார் செய்யலாம். இந்த பற்பொடியை உபயோகித்து வந்தால் பல்லில் வேக்காடு, பல்லில் இரத்தம் வருதல், பல் சொத்தை, பல் அசைவு இவைகளை குணப்படுத்தும். வாயில் ஏற்படும் துர்நாற்றத்தை போக்க இந்த பற்பொடி நன்கு பயன்படும்.
இந்த பற்பொடியை ஒருவர் தினசரி உபயோகித்து வருவாரானால் அவர் ஆயுள் வரை பல் சம்பந்தமான எந்த ஒரு வியாதியினாலும் பிடிக்கப்பட மாட்டார். எவ்வளவு பல்பொடி தேவையோ அந்த அளவிற்கு புதினா கீரையை கொண்டு வந்து இலைகளை மட்டும் கிள்ளி எடுத்து சுத்தம் பார்த்து அதை வெயிலில் நன்றாக காய வைக்க வேண்டும். சருகு போல காய்ந்த பின் அதை எடுத்து உத்தேசமாக அந்த இலை இருக்கும் அளவில் 1/8 பங்கு சோற்று உப்பை அத்துடன் சேர்த்து உரலில் போட்டு நன்றாக இடிக்க வேண்டும். தூளான பின் எடுத்து மாவு சலிக்கும் சல்லடையில் சலித்து எடுத்து வாயகன்ற பாட்டிலில் போட்டு வைத்து கொள்ள வேண்டும். இதை தினசரி உபயோகித்து வந்தால் பற்கள் முத்தை போல பிரகாசிக்கும். பல் சம்பந்தமான எல்லா வியாதிகளும் குணமாகும். ஆரோக்கிய வாழ்வுக்கு பாரம்பரிய மூலிகை மருத்துவ முறை அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி ஆரோக்கிய பாரதத்தை உருவாக்குவோம்.